டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். பார்த்தீங்களா, ஒரு எண்ணெய் தயார் பண்ணி காமிக்க போகிறேன். 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு வந்து எந்தெந்த அளவு கிட்டத்தட்ட ஒரு 15 மூலிகைகளை வச்சு நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். முடி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் வந்து இது வந்து நிச்சயம் வந்து விரட்டும். நீங்கள் வந்து வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் இது அதை விட ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான எண்ணெய் தான் இந்த எண்ணெய் வந்து. ஓகேங்க, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எண்ணெய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. ஆரோக்கிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ ஒரு சூப்பரான டிப்ஸோட தான் வந்திருக்குங்க. இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க. அதாவது இளநரைன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து பூச்சி வெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ பூச்சி வெட்டினால நிறைய இடத்துல வந்து முடி வந்து கொட்டி ஒரு சொட்டல் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அது போக இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய முடி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையுமே நான் இப்போ செஞ்சு காமிக்க போறேன். இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எண்ணெய். கிட்டத்தட்ட ஒரு 12 மூலிகைகளை வச்சு நான் வந்து இந்த எண்ணெய் தயாரிக்க போறேன். இதுக்கு முன்னாடி நீங்க எத்தனையோ வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல்ல நீங்க கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து அனைத்து முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வை கட்டாயம் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எண்ணெயோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து நாட்டு மருந்து கடைக்கு போகணும், வாங்கணும், அலையணும் அப்படிலாம் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எதுவுமே வந்து நான் இப்போ செய்ய போற எண்ணெயில சேர்க்கல. நம்ம ஒரு அதாவது வயல் ஓரத்துல, ஸோ வீட்டு ஓரத்துல இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நான் சிம்பிளான மெத்தட்ல வந்து ஒரு எண்ணெய் செஞ்சு காமிக்க போறேங்க. அதாவது முடி உதிர்ந்து, அதாவது உதிர்ந்து கஷ்டப்படுவாங்க நிறைய பேர். அவங்க எல்லாமே இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா முடி வந்து உதிராமல் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் செம்பட்டை முடின்னு சொல்லுவாங்க, கிரே ஹேர். அதாவது என்கிட்ட ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கூட கேட்டிருந்தார். அவர் கூட இந்த இதை வந்து நீங்க யூஸ் பண்ணாலும் மொத்தமா சொல்லிடுறேன், முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் வந்து அடியோட விரட்டுங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான எண்ணெய் தான் இந்த எண்ணெய். இதுக்கு வந்து நான் 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு வந்து நான் என்னென்ன பொருள் நீங்க சேர்க்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நீங்க எது 1 லிட்டருக்கு பண்ண போறேன்னு வச்சுக்கோங்க, நான் போடுறதோட கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்தி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் நான் பண்ணி அனுப்பிச்சுட போறேன். ஃப்ரெண்டு கேட்டிருந்தான், அதுக்காக தான் நான் இதை வந்து மெயினாக பண்றேன். 1/2 லிட்டர் எண்ணெயை வந்து ஃபர்ஸ்ட் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து செக்கில் ஆட்டினா எண்ணெய் தான் வாங்கணும்னு கிடையாது. உங்களுக்கு வந்து பேராஷூட் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து சில செல்லாம் கிடைக்காது. ஸோ அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு வந்து நீங்கள் பேராஷூட் தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ஸோ குறைச்சி வச்சு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து 12 13 பொருள் போட போகிறோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒவ்வொன்றா போட போட அது கருகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் பார்த்துக்கோங்க, ஒரு 8 பீஸ் இருக்கும் சின்ன வெங்காயம். அதை வந்து ஒரு உரலில் போட்டு நல்லா நச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா நச்சாச்சுங்க. ரொம்பலாம் பீஸ்ட் மாதிரி நக்க வேணாம், லைட்டாக நச்சாலே போதும். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
அடுப்பை வந்து குறைச்சி தான் வச்சிருக்கேன், அதனால தான் அந்த அளவுக்கு வந்து சவுண்ட் வரல. அடுப்பை கூட்டி வச்சிங்கன்னா சர சர சரன்னு சொல்லி வெடிக்கிற மாதிரி சவுண்ட் வந்துடும். குறைச்சே வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் ஒரு 1.5 ஸ்பூனும் வெந்தயமும் ஒரு 1.5 ஸ்பூனும் அளவு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஃபர்ஸ்டே நம்ம வந்து அப்படியே போட்டுடலாம். இதை வந்து நீங்கள் பொடி பண்ணி போடணும்னா கூட போடலாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வேப்ப இலை எடுத்திருக்கேன் ஒரு அரை கைப்பிடி அளவு. இதை வந்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணி பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து லெமன் இலை 2 4 6 ஒரு 8 லெமன் இலை எடுத்திருக்கேன். அதாவது எலும்பச்சை பழ இலை, அதவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். அதவும் ரெண்டாக கட் பண்ணி ஒரு ரெண்டாவோ மூணாவோ கட் பண்ணி போட்டுருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி இலை எடுத்திருக்கேன். ஸோ மருதாணி இலையை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து குறைச்சே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரை என்னடா வித்தியாசமாக சேர்க்கிறேன்னு நினைக்காதீங்க, இதை சேர்க்கணும் கட்டாயம், அவ்வளோ நல்லது நம்ம ஹேருக்கு வந்து. இன்னும் நிறைய பேருக்கு தெரியலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் அப்படியே போட்டுடலாம். இது வந்து கீழநெல்லி ரெண்டே ரெண்டு செடி அப்படிங்கிருக்கேன் வேரோட. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கீழநெல்லியை வேரோட கட் பண்ணி போட்டுறணும். இது வந்து நொச்சி இலை, கிராமத்து சைடு வந்து கிடைக்கும். அதாவது இது எதுக்காண்டி சேர்க்குறேன் பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேத்துக்கு தெரியல இன்னும். அதாவது நம்ம வெந்தயம் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, நிறைய பேத்துக்கு வந்து குளிர்ச்சி, அதாவது அந்த வெந்தயம் வந்து சேர்த்தா நிறைய பேத்துக்கு வந்து ஆகாதுங்க. அதாவது இந்த ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். சில பேத்துக்கு வந்து வெந்தயம் வந்து நம்ம சேர்த்து இது பண்றதுனால அது ஆகாது. அதனால நொச்சி இலை வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த குளிர்ச்சி வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து கட்டுப்படுத்திடும். அந்த ஒரு மூக்கடைப்பு, சளி பிரச்சனை இதெல்லாம் வந்து இல்லாம நம்மளை வந்து சேஃப்டியா பாத்துக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மூலிகை தான் இந்த நொச்சி இலை. நொச்சி இலை நீங்க வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதாவது இந்த சளி மூக்கடைப்புக்கு வந்து அது என்ன பண்ணுவாங்க, ஆவி பிடிப்பாங்க. இதை வந்து தண்ணியில கொதிக்க வச்சு. ஆனா தலைக்கு ஹேர் ஆயில் தயார் பண்றதுக்கு நொச்சி இலை யூஸ் பண்ணி யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா கட்டாயம் நான் பண்ற மாதிரி பண்ணுங்க. இன்னும் சில மூலிகைகள்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த டைமிங்ல வந்து கருவேப்பிலை இதுவும் போட்டு நல்லா அமுக்கி விட்டுருங்க. இதை இன்னொரு மெத்தட்லையும் பண்ணலாம். நான் அடுத்த வீடியோவில் அது என்ன மெத்தடுன்னு சொல்லி அதுவும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இன்னொரு மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து துளசிங்க. ரொம்பலாம் இப்போ உடவே வேணாம், சும்மா ஒரு 10-20 இலை மட்டும் போட்டாலே போதும். துளசி இலை நல்லா கமகமன்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. உடலை பொன் போல ஆக்குன்னு சொல்லுவாங்க, உடல் தங்கம் போல ஜொலிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதுலேயும் எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்குங்க பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நம்ம வயக்காட்டு செவக்காட்டு சைடு அசால்ட்டாக முளைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையே வந்து பல ரகம் இருக்குங்க. ஸோ இது வந்து சிகப்பு கலர்னு சொல்லுவாங்க. அதாவது தண்டு வந்து சிகப்பு கலரில் இருக்கும். ஓரளவுக்கு ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்ற தண்டை விட இதில் உள்ள தண்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இலையும் பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, கொஞ்சம் கலராக தெரியுதா? ஸோ இந்த மாதிரி இது இருக்கும். அதனால ஒவ்வொரு பொன்னாங்கண்ணி கீரையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சில பொன்னாங்கண்ணி பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ மேக்ஸிமம் வந்து எல்லா பொன்னாங்கண்ணி கீரையிலையுமே வந்து ஒரே மாதிரி எஃபெக்ட் தான் வந்து இருக்குது. ஒவ்வொன்றில் வேணால் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். அதனால நீங்கள் வந்து எந்த பொன்னாங்கண்ணி வேணாலும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ 2 பல்லு பூண்டை நச்சிருக்கேன். ஸோ நச்சுட்டு இதை ஒன்றா லாஸ்ட்டாக ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 கிராம்பு தெரியுதா? 3 கிராம்பு. இந்த 3 கிராம்பையும் இதில் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இப்போ நான் எந்தெந்த அளவு போட்டேன் நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து ஒரு குடும்பத்துக்கு உங்கள் வீட்டுக்கு மொத்தமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுன்னா எந்த அளவு போட்டாலும் 1 லிட்டர் எண்ணெய்க்குன்னா நான் போட்டதை விட ஒரு மடங்கு அதிகமாக்கி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இனி ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இதை வந்து நம்ம அடுப்பை கூட்டி வைக்கக்கூடாது, குறைச்சி வச்சு தான் பண்ணணும் எண்ணெய். இப்போ வந்து நல்லா எல்லா இலையும் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை கூட்டி வைங்க. கூட்டி வச்சுட்டு ஓகேங்க, இப்போ வந்து கிட்டத்தட்ட எண்ணெயை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், எல்லாமே நல்லா இதாகிடுச்சு. கருகு ஒட்டக்கூடாது, இன்னும் இது கருகலை. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டலாம். நான் இப்போயே வந்து உங்களுக்கு வந்து வடிகட்டி காமிக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே உங்களுக்கு வந்து வடிகட்டி காமிக்கலாம் தான் நினச்சேன். பட் நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறணுங்க. எண்ணெய் நல்லா வாடை நல்லாவும் இருக்குது, எண்ணெய் நல்லா கலருக்கு மாறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாள் 24 மணி நேரம் காய்ச்சினதுக்கப்புறம் அப்படியே வச்சிருங்க. நானும் வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வடிகட்டிடலாம். ஸோ இன்னும் நல்லா வடிகட்டலாம். நான் ரெண்டாவது அடி வடிகட்டிக்கிறேன். இதை காமிக்கிறதுக்காண்டி தான் வடிகட்டினேன். ஸோ எண்ணெய் எந்த கலரில் இருக்குன்னு பார்த்தீங்களா? கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்க, முடி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் வந்து விரட்டி அடிச்சிருந்தா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எண்ணெய் தான் இது வந்து. ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும், மூலிகைகளை பற்றி இல்லை ஃபேஸுக்கு பற்றி, அதாவது முகத்துக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும், அந்த மாதிரி ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்த வீடியோ நான் விரைவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்க, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.